திருப்புவனம் ajithkumar இந்த பெயரை கேட்டதுமே உடனடியாக அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி எல்லோருக்குமே நினைவுக்கு வரும். 29 வயது, ஒரு குடும்பத்தில் 2 பிள்ளைகள். நவீன்குமார் அவருடைய தம்பி அஜித்குமாருக்கு 29 வயது. அவர் வந்து தொழில் செய்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி வந்திருக்கிறார் என்று சொல்லி அறிய முடிகிறது. இந்த அஜித்குமாருக்கு என்னாச்சு, எதற்காக இந்த மாதிரியான ஒரு விஷயம் இப்போது பயங்கரமாக பேசப்படுகிறது என்று சொல்லி கொஞ்சம் தேடுகிற போது திருப்புவனத்தைச் சேர்ந்த ajithkumar அன்றைய தினம், அதாவது 27ஆம் தேதி ஜூன் மாதம் என்று சொல்லப்படுகிறது, திருப்புவனத்தில் இருக்கிற ஆலயத்தில் காரிலே வந்த ஒரு பெண்மணி அவருடைய 10 பவுன் நகை வந்து களவு போயிருக்கிறது. அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் 3 சந்தேக நபர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அடையாளப்படுத்தப்பட்ட 3 பேரில் ஒருவர் வந்து இந்த ajithkumar. இந்த ajithkumar வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசாரால் விசாரணை செய்யப்படுகின்ற போது கடுமையாக தாக்கப்பட்டு, அதுவும் தடி பொல்லுகளால் வந்து பயங்கரமாக தாக்கப்பட்டு மயக்கமுற்று விழுந்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு அவரை வந்து மருத்துவ பரிசோதனைக்காக அல்லது ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து வெளியே வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்கின்ற போது அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. போலீசாரினுடைய இந்த கடும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடு அல்லது மிக மோசமான நடவடிக்கை, மிலேச்சத்தனமான இந்த தாக்குதல் காரணமாகவே அஜித்குமாரனுடைய உயிர் பிரிந்திருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி இப்போது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வைரல். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்தியா முழுவதுமே பேசப்படுகின்ற விஷயமாக மாறியிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. Stalin இந்த மரணத்துக்கு பிற்பாடு உடனடியாக கால் பண்ணி சம்பந்தப்பட்ட அஜித்குமாரனுடைய அப்பா, அம்மா மற்றும் தம்பியோடு வந்து பேசியிருக்கிறார். தம்பி நவீன்குமாருக்கு அரசாங்க வேலை தருவதாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது மிகப்பெரிய ஒரு தவறு, அரசு துறை சார்ந்த ஒரு தவறாக இருக்கிறது. சம்பந்தப்பட்ட போலீசாருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் நான் செய்திருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு மிகப்பெரிய கொலை அல்லது இந்த ஒரு மிகப்பெரிய போலீசாருடைய நடவடிக்கை சார்பாக எங்களால அரசாங்கத்தால என்ன நடவடிக்கை அதிகபட்சமாக எடுக்க முடியுமோ அதை வந்து எடுக்க முடியும். அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க என்ற மாதிரி வந்து மு.க. Stalin அவருடைய குடும்ப உறுப்பினர்களோடு வந்து பேசியிருக்கிறார் தொலைபேசியில. நிறைய அமைச்சர்கள், நிறைய கட்சிகளை சேர்ந்தவர்களும் வந்து தங்களுடைய அனுதாபங்களையும் தங்களால் முடிந்த உதவிகளையும் அஜித்குமாரனுடைய குடும்பத்திற்கு வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் இப்போது வரைக்குமான அப்டேட் வந்து சொல்லப்படுகிறது. இப்போது சிஐடியில் விசாரணை மாற்றப்பட்டு அந்த விசாரணை மூலமாக சற்று முன்னர் கிடைத்திருக்கிற செய்திகளின்படி உடனடியாக 5 போலீசார், அந்த காவல் நிலையத்தைச் சேர்ந்த திருப்புவனம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த 5 போலீசார் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல 2 பேருக்கு வந்து சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் அவர்கள் வந்து போலீஸ் வேலையில் வந்து இணைந்து கொள்ள முடியாதபடிக்கு சட்டம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே நீதிமன்றத்தில் தீர்ப்பு அல்லது நீதிமன்றத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது இந்த அஜித்குமாரனுடைய மரணம் தொடர்பாக. காவல்துறையினுடைய கைதுக்கு பிறகு அடிப்பதற்கோ அல்லது துன்புறுத்துவதற்கோ சந்தேகத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட ஒருவரை வந்து இப்படி நடத்தி கொலை செய்கின்ற அளவுக்கு எந்த நாட்டிலும் சட்டங்கள் வந்து அவ்வளவு விரைவுபடுத்தப்பட்டு அல்லது அவ்வளவு இலகுவாக வந்து கொடுக்கப்படவில்லை. சட்டம் என்பது, விசாரணை என்பது இப்படித்தான் என்கிற அந்த வரைமுறைக்குள் இருந்து செய்ய வேண்டும். அதை மீறி இருக்கிறது என்று சொல்லி இப்போது பல மனித உரிமை அமைப்புகள், பல துறைகளைச் சேர்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள் என்று சொல்லி எல்லோருமே இந்த அஜித்குமாருடைய மரணம் பற்றி பேசுகிறார்கள். எனவே அந்த மரணத்திற்கு பின்னால் இருக்கின்ற இவ்வளவு பெரிய கதையும் இப்போது வரைக்கும் கிடைத்திருக்கின்ற கதைகள், இன்னும் ஏதாவது புதிய விஷயங்கள் தெரிய வருகிற போது அதையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். உங்களுடைய எதிர்ப்பை இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு பின்னால் நீங்கள் கொடுக்கிற அந்த பின்னூட்டங்களையும் இந்த வீடியோவில் பதிவு செய்வீங்க என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம்.